December இருபத்தி ஆறு sirakadikkaasaiyil இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, என் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு முத்து மனோஜை விசாரிக்கிறதுக்காக அந்த டைனிங் டேபிள் இருக்குல்ல, அதில் உள்ள மேலே உள்ள டேபிளை மட்டும் எடுத்துகிட்டு உட்கா கூண்டு மாதிரி நிற்க வச்சுக்கிறாங்க. உடனே ரவி, என்னடா கூண்டு கேஸில் நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சிருக்க அப்படின்னு கேட்டோன்னே, இருங்க இருங்க நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். இப்போ ஜட்ஜம்மா வந்து அம்மா தான், அப்பா தான், அப்பாக்காண்டி இப்போ நான் வேத வாதாடுற வக்கீல். இப்போ இவன் வந்து கூண்டுக்குள்ளே நிற்க குற்றவாளி, ரெண்டு குற்றவாளி. ஆனால் இப்போ ஒரு ஒன்று கூண்டு தானே இருக்குது, அதனால ஒவ்வொருத்தரையாக விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூண்டுக்குள்ளே நிற்க வைக்கிறாங்க. மனோஜ், இது சும்மா ஏதோ பண்ணிகிட்டு இருக்காத, நான் போகிறேன், ஏதாவது தேவையில்லாத வேலை பார்க்காத, எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. வந்து நின்று நின்றுன்னு இழுத்து பிடிச்சி மனோஜை நிற்க வச்சுட்டு, இவன் சொன்னான்ல அப்பா நேர்மையாக கஷ்டப்பட்டு ரத்தம் செஞ்சு உழைச்சி இருபத்தி ஏழு லட்சத்தை ஏதோ கன்னடா பொண்ணு தூக்கிட்டு ஓடினான்னு, தூக்கிட்டு ஓடினது என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு தெரியுமான்னொடனே ரவி, என்னடா ஏற்கனவே நடந்ததே சொல்றியே அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, யார் குறுக்க பேசாதீங்க, நான் என்ன சொல்ல வாரேன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு இவங்கிட்ட இருந்து பணத்தை அடிச்சுட்டு கனடாக்கு ஓடுனது உண்மைதான், ஆனால் திரும்ப அந்த பொண்ணுகிட்ட வாங்கின வாங்கவே இல்லை அப்படின்னு இவன் சொல்ல முடியாது, வாங்கினதை இவன் நம்மக்கிட்ட இருந்து மறைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோடனே ரவி கேட்காங்க, என்னது பணம் வந்துட்டாடா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு முத்து, பல மாதத்துக்கு முன்னாடியே பணம் வந்துட்டு, ஆனால் இதுக்கு ரெண்டு குற்றவாளி, ஒன்று இவன், இன்னொன்று அந்த பார்லர் அம்மா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் எல்லாரும் ஷாக்காக பணம் வந்துட்டா அப்படின்னு முழிக்கிறாங்க. இவ்வளோக்குள்ள முத்து சொல்லி மனோஜ் சும்மா இல்லாமல் இவன் ஏதோ க உளறிக்கிட்டு இருக்கா, ஏதோ டிவியில் கோட்சின்னு பார்த்துட்டு என்னைய வந்து இங்கே பிடிச்சி வச்சிருக்கா, நான் க கடைக்கு போகிறேன், எனக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பா, என்ன மனோஜ் இவன் சொல்கிறான், படம் வந்துச்சா அப்படின்னு கேட்டோன்னே மனோஜ் திரும்பி, அப்பா இவன் உளறிட்டு இருக்கான்ப்பா, அப்படிலாம் எதுவுமே நடக்கலப்பா அப்படின்னு மனோஜ் சொன்னோடனே விஜயாவும் இந்த நிலைமையிலையும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவனே பணத்தை தொலைச்சிட்டு ப ப பாவம் பயம் போல இருக்கா, அவனை போய் இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து சொல்கிறான், அப்பா பணத்தை எடுத்துட்டு ஓடனால அதுக்காக தான் இவன் பணம் தொலைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் ஸ்ருதி, முத்து எனக்கு தெளிவாகவே புரியல, என்னன்னு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன்னு அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாங்க, கனடாவில் பொண்ணு இவங்கிட்ட இருந்து அடிச்சுட்டு ஓடிச்சு, திரும்ப அந்த பொண்ணு இங்கே வந்ததுக்கப்புறம் இவனும் இவன் பா பார்லர் அம்மாவும் சேர்ந்து அந்த பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாங்க. இந்த நிலமையிலையும் ரோஹிணி சமாளிக்கிறாங்க. என்ன முத்து தேவையில்லாமல் இப்படி மனோஜ் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு வேலை இல்லையா, எப்போவுமே இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுன்னு விஜயா சப்போர்ட்டுக்கு, இவன் சின்ன வயசுலேருந்து இப்படி தாம்மா, அவனை பார்த்து பொறாமப்படுவா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, ஆமாம் ஆமாம் எனக்கு பொறாம தான், அவனை மாதிரி எனக்கு கிரிமினல் வேலை செய்ய தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே ரவி, என்ன முத்து நீ உண்மையை தான் பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து, நான் உண்மையை தான்டா சொல்கிறேன், இவன் பணத்தை வாங்கிட்டான், நல்லா நடிக்கிங்கடா ரெண்டு பேரும், இவ்வளோக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு முத்து சொன்னதுக்கப்புறம் ரோஹிணி அதுக்கப்புறம் ரோஹிணி மனசுக்குள்ளே இவனுக்கு எப்படியோ வி விஷயம் தெரிஞ்சு போச்சு, ஆனால் இவன் என்னால் ப்ரூஃப் பண்ண முடியாது, இது எப்படியாவது சமாளிச்சிடணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நேராக விஜயா கிட்ட போய், ஆண்டி இவர் என்னை அக்யூஸ் பண்ணுறாரு, இவர் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே விஜயாவும் ஆமாம் இவனுக்கு ஒரு லூஸு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, யார் லூசுன்னு இப்போ தெரியும், இவங்க பணம் வாங்கும்போது நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பா, என்னது நீ அங்கே தான் இருந்தியா அப்படின்றாங்க. உடனே முத்து, அது ரெண்டாவது விஷயப்பா, இப்போ முதல் விஷயத்துக்கு மேட்ருக்கு வருவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி, நாங்கள் பணத்தை வாங்கினது நீங்கள் பார்த்தீங்களா, அதுக்கு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து, உங்களுக்கு ப்ரூஃப் தானே வேணும். அதுக்கப்புறம் முத்து விஜயா கிட்ட பார்த்து கேட்குறாங்க, ஜட்ஜம்மா நீங்கள் சொன்ன சாட்சி இப்போ வர சொல்லிடுவோம் அப்படின்னு. அதுக்கு ரோஹிணி, இவங்களே யாரையாவது காசை கொடுத்து செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே மீனை சப்போர்ட் பண்ணுவாங்க, அவர்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டார், நேர்மையாக தான் இருப்பார் அப்படின்னு. உடனே விஜயாவும் ஆமாம் ஆமாம் இவனை பற்றி எனக்கு தெரியாதா, மனோஜுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவனை அவன் தான் நல்ல பையன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
அதுக்கப்புறம் முத்து, நீங்கள் காசு யார்கிட்டருந்து வாங்குனீங்களோ அவங்களே சாட்சி கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா ஜீவான்னு கூப்பிடுறாங்க. உடனே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் அள்ளு விடுது. அதுக்கப்புறம் ஜீவா வராங்க. இதை பார்த்தோன்னே மனோஜ் மனசுக்குள்ள ஐயோ போச்சே அப்படிங்கிறாங்க. ஜீவா வந்ததுக்கப்புறம் முத்துட்ட நான் பேசுகிறேன் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பையனோட முன்ன காதலி நான் தான், இவங்க கூட ஒரு வருஷமாக லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் நான் தான் இருந்தேன். ஆனால் நான் ஒன்றும் ஒரு அப்பாவி ஏமாத்தலை, சொந்த வீட்லேயே தன்னோட அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டை அடிச்சுட்டு ஓட போகிற ஒரு கிரிமினலை தான் நான் ஏமாத்தினேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பா கேட்குறாங்க, ஏம்மா நீ அவனை ஏமாத்துறதுன்னு நினச்சேன், ஆனால் என்னோட பணம் தானே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சம்பாதிச்சேன். அதுக்கப்புறம் ஜீவா சொல்கிறாங்க, உங்கள் பையன் ஒன்றும் அப்பாவி கிடையாது, ஆனால் நான் செஞ்ச தப்பு நியாயம்னு சொல்ல மாட்டேன், அவன் நிறையா தப்பு பண்ணியிருக்கான், அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், அதுக்காக நான் செஞ்ச தப்பை வந்து நான் சரின்னு சொல்லலை அப்படின்னு சொன்னேன்னு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நீலாம் வாயை பேசாத, என் பையன் எவ்வளோ அப்பாவி, அவனை மயக்கி காசை வாங்கிட்டு ஓடிட்டல, இப்போது ரவி போகணும் போலீஸ் கூடுறா அப்படின்னோடனே அதுக்கு ஜீவா எதுக்கு போலீஸ் கூடுறீங்க அப்படின்னோடனே என் பையன்ட்டு காசு அடிச்சுட்டு ஓடணும் இல்லை அப்படின்னோடனே அதுக்கு ஜீவா சொல்கிறாங்க, நான் தான் காசை கொடுத்துட்டேனே அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜை பார்த்து என்னடா இவ காசை கொடுத்துட்டாளா அப்படின்னு கேட்டேன்னு மனோஜ் இவ பொய் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. உடனே ஜீவா சொல்கிறாங்க, இவங்க ஒய்ஃப் ரோஹிணி அவங்களும் தான் கூட இருந்தாங்க பணத்தை வாங்கும்போது, இன்ஃபேக்ட் அவங்க தான் மூணு லட்சம் எக்ஸ்ட்ராவாக வட்டி சேர்த்து வாங்கினாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி அப்படியே திரு திருன்னு அமைதியாக இருக்காங்க. ஆனால் மனோஜ் அப்பவும் விடலை, எப்பா இவன் பொய் சொல்கிறான், அந்த பொண்ணுகிட்ட இவன் தான் பணம் வாங்கிட்டு வீட்டில் வந்து இப்படி ஃப்ராட் வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு. அதுக்கு முத்து, ஓ வேலையை நீ நிறுத்தவே மாட்டேன், நீ எப்பவும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்ப, அடுத்தவங்க மேலே பழி போடுறதே உனக்கு வழக்கம், அதுக்காக தான் நான் உங்கள் சாட்சியோடு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் சாட்சி கையெழுத்துலாம் போட்டு செட்டில்மெண்ட் பண்ண அந்த பேப்பரை கொடுத்தோன்னே அப்படி ரவி வாங்கி ஸோ வாங்கி படிக்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, சாட்சி கையெழுத்தே முத்துன்னு நான் தான் போட்டிருப்பேன், எனக்கே தெரியாது, போன டைம் இவங்க கன்னடாக்கு வந்து இங்கே வரும்போது என் காரில் தான் சவாரி வந்தாங்க, எனக்கே தெரியாது கூப்பிட்டாங்கன்னு சைன் போட்டேன். அதுக்கப்புறம் ரவி படித்து பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, ஆமாப்பா இதில் முத்து சொன்ன மாதிரி தான் போட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜீவா, இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இது என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், இதையும் பாருங்கள், முப்பது லட்ச ரூபா மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி அதை வாங்கி பார்த்துட்டு, ஆமாம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா போயிருக்கு அப்படின்னோடனே வீட்டில் எல்லாரும் அப்படியே திரு திருன்னு முழிக்காங்க. ரோஹிணி மனோஜ் என்ன செய்யன்னு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் கண்ணை காட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாங்க, பார்லர் அம்மா அவங்க அப்பா அனுப்பின காசில் ஷோரூம் வச்சாங்கன்னு சொன்னாங்களா, அதுவே போய் இந்த காசில் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் ஜீவாவும், ஆமாம் மனோஜ் நினச்செல்லாம் என்னைய பிடிச்சிருக்க முடியாது, இவங்க பார்லருக்கு போகும்போது தான் இவங்க என்னைய பார்த்து போலீஸில் பிடிச்சி கொடுத்து என்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டாங்க, நான் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் ஏமாற்றிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் சரி இனிமேல் எங்கள் குடும்ப விஷயம், இனிமேல் யாரையும் ஏமாற்றாதீங்க, இங்கேருந்து போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க போகணுன்னு ஸ்ருதி, என்ன ரோகிணி நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைங்க, ரவியும் இப்படி ஏமாற்றிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையும் சத்தம் போடுறாங்க, நீ திருந்தவே மாட்டியாடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா மனோஜை மெதுவாக, மனோஜ் நீ இங்கே வா அப்படின்னு கூட்டிட்டு, நீ இப்படி பண்ணிட்டியேடா உன்னை நான் என்ன மாதிரி நம்பிக்கை வச்சுருந்தேன், என்னையே ஏமாத்திட்டேன்னு சட்டையை பிடிக்காங்க. உடனே மனோஜ் அப்படியே உளறிடுறாங்க, எம்மா எம்மா எனக்கு ஒன்றும் தெரியாது, ரோஹிணி தான் இப்படி ஷோரூம் வைக்கலான்னு ஐடியா கொடுத்தா அப்படின்னு அப்படியே விஜயா மனோஜை விட்டுட்டு ரோஹிணி பக்கத்தில் போயிட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி இன்றைக்கான episode முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நாளைக்கான எபிசோடில் ரோஹிணி பண்ண கன்னத்தில் பலார்னு விட்டுட்டு உங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன்னு சொன்னால் என்ன என் காசில் தான் நீ இப்படி பண்ணியிருக்கியா அப்படிங்கிறாங்க. அடி உடனே ரோகிணி சொல்கிறாங்க, நான் மட்டும் அந்த மாதிரி பிளான் பண்ணி ஷோரூம் வச்சு கொடுக்கலன்னா மனோஜ் இன்னும் பார்க்கில் தான் படுத்துட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இதை நீ ஏன்ட்ட சொல்லியிருந்தா நான் செஞ்சிருக்க மாட்டேனா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் அவனுக்குன்னு என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு விஜயா நான் ஒன்றுமே செய்யலையோன்னு திரும்ப சோட்லேயே ஒரு அடி கொடுக்காங்க. இதோட முடியுது.